அதாவது சொத்து அல்லது நகைகள் அல்லது பணம் மொத்தமாக இதெல்லாம் ஏதாவது நம்மளை விட்டு போயிடக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன பரிகாரம் செய்யலாம். இல்லைன்னாலும் பொதுவாகவே இதை செய்து வைக்கிறது நல்லது. ஒரு 20 கிராம் 30 கிராம் வர அளவு கூட போதும் நமக்கு. ஒரு 50 கிராம் கிடச்சா நல்லாயிருக்கும். இல்லைனாலும் வந்து ஆனால் இது வெட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த திரவியத்தில் இது கொஞ்சம் ஊறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஊறி ஒரு 2-3 நாள் கழிச்சு என்ன பண்ணுங்க, அது என்ன பண்ணுன்னா, ஆனால் ஏதாவது ஒன்றுன்னா அந்த ஒன்றை தான் வேண்டணும், 50 விஷயத்தை வேண்டக்கூடாது. அப்படி வேண்டிங்கன்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் நல்லாயிருக்கும். நம்ம நினச்சதை வந்து காப்பாற்றி கொடுக்குற சக்தி இதுக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கையை விட்டு இந்த சொத்து போயிடுமோ, அல்லது நம்ம கையை விட்டு இந்த நகை போயிடுமோ, இல்லை நம்ம கையை விட்டு இந்த பணம் போயிடுமோ அப்படின்னு, அதாவது சொத்து அல்லது நகைகள் அல்லது பணம் மொத்தமாக இதெல்லாம் ஏதாவது நம்மளை விட்டு போயிடக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன பரிகாரம் செய்யலாம். இல்லைன்னாலும் பொதுவாகவே இதை செய்து வைக்கிறது நல்லது தான். ஏன்னா இது வந்து இதுகளெல்லாம் தக்க வைத்து கொள்ள சக்தி உடையது தான். என்னென்னா, ஆலமரம் இருக்கு இல்லையா, இந்த ஆலமரத்தோடைய வடக்கு பார்த்து போகக்கூடிய வேருன்னா செடி வேருன்னா பரவாயில்ல, மரம் வேறுன்னும் போது பெரிய கட்டையாக தான் கீழே போகும், பெரிய மரமாக தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் வடக்கு பார்த்து டைரக்ஷனில் இருக்கக்கூடிய இப்போ மரம் இப்படி இருக்கும், இப்படி போயிட்டு இருக்கும், இப்படி இருக்கும் எல்லா சைடும். அதில் வடக்கு எந்த திசையோ அதை பாருங்கள். மண் மூடி இருக்கிறதுலேருந்து கொஞ்சோண்டு, அதுக்காக குழியெல்லாம் 10 அடி குழி தோன்றதெல்லாம் கிடையாது. அந்த வேறு எது வரைக்கும் மண் மூடி இருக்கோ அந்த மண்ணை தள்ளிட்டு அந்த சக்கையை எடுத்துக்க வேணாம். வேறுனா வேறு கிடைக்காது, பெரிய மரங்களுடைய வேறு நமக்கு கிடைக்காது. அந்த வேருடைய சக்கை ஒரு தோல் மாதிரி இருக்கும். அந்த தோலை என்ன பண்ணுங்க, பச்சை கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த பக்கத்தில் வச்சு ஏற்றிட்டு அதை அணைஞ்ச உடனே கருங்கல்லால் என்ன பண்ணுங்க, அந்த சக்கையை பேத்து எடுத்துங்க. மண்ணுக்குள்ளே மறைஞ்ச மண்ணை கொஞ்சம் தள்ளிட்டு, நான் சொல்கிறது ஒரு காலை ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு இருக்கிறது போதும் நமக்கு. மண் மறைஞ்சிருக்கணும், வானம் பார்த்துடக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். ரொம்ப ஆழம்லாம் போக வேண்டாம். அப்போ இதில் சக்கையை எடுத்துங்க. வடக்கு பார்க்க இருக்கிறத பச்சை கற்பூரத்தை இந்த மண்ணை தள்ளிட்டு அதுக்கப்புறம் அந்த வேர் இருக்கிறத பார்த்த பின்னாடி பச்சை கற்பூரத்தை ஏற்றி போட்டுடுங்க. ஏற்றி வச்சுட்டு அது அணைஞ்ச பின்னாடி இந்த கருங்கல்லால் சக்கையை பேர்த்து இவ்வளோ சக்கை எடுத்துங்க. ஒரு 20 கிராம் 30 கிராம் வர அளவு கூட போதும் நமக்கு. ஒரு 50 கிராம் கிடச்சா நல்லாயிருக்கும். இல்லைனாலும் வந்து ஆனால் இது வெட்டக்கூடாது. நீங்கள் கத்தி வச்சு வெட்டி எடுக்கக்கூடாது அதை, அந்த சக்கையை. அந்த கருங்கல்லால் தான் ஏதாவது பண்ணணும். இல்லைன்னா பித்தளை கத்தி அது மாதிரி இருந்தால் அதில் ஏதாவது நீங்கள் பண்ணிக்கலாமே தவிர இரும்பு வஸ்துக்கள் இல்லாமல் பார்த்துங்க. இதை ரெடி பண்ணி வச்சுங்க. இதை கொண்டாந்து வீட்டில் எடுத்துக்கணும். இதை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா, இதுவும் வந்து வளர்பிறையில் செய்கிறது தான் சரி.
அமாவாசையிலேருந்து வரக்கூடிய வளர்பிறையில் செய்யலாம். அப்படி எதுவும் சரியாக வரலன்னா பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாது. அமாவாசையிலேருந்து 3 நாள் கழித்து வரக்கூடிய வளர்பிறை காலங்களில் நல்ல நாள் பார்த்து ராகு காலம் நல்லா பார்த்து செய்யலாம். இல்லையா நேராக பௌர்ணமி அன்னைக்கு செய்துக்கலாம். பௌர்ணமினா பௌர்ணமி நேரங்களில் செய்யணும். அது இது மாதிரி செய்து கொண்டாந்து முதல்ல வீட்டில் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்ததை ஏதாவது வாசனை திரவியம் வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதில் இதை வச்சு இது மேலே அந்த வாசனை திரவியத்தை நல்லா ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றி விட்டுட்டு பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அதில் போட்டுவிடுங்க. ஏலக்காவியும் கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுருங்க. பொடின்னா சும்மா பிச்சு போட்டுக்கணும் அதில். இதெல்லாம் வந்து அந்த திரவியத்தில் இது கொஞ்சம் ஊறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஊறி ஒரு 2-3 நாள் கழிச்சு என்ன பண்ணுங்க, எடுத்து ஒரு பட்டு துணியில் சுற்றுங்க. பட்டு துணி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நாட்டு மருந்து கடையிலேயே ஹோமப்பட்டுன்னு கேட்டால் கிடைக்கும். ஹோமத்தில் போடுற பட்டுன்னா ஒரு 10-50 ரூபா அந்த மாதிரி ஏதோ ஒரு 100 ரூபா ரேஞ்சு கிடைக்கலாம். அதில் வாங்கி இதை சுற்றிங்க. சுற்றிட்டு மஞ்சள் நூலால் பூரா கட்டணும். இதை மஞ்சள் கலர் நூல். நம்மக்கிட்ட மஞ்சள் நூல் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வெள்ளை நூல், இந்த பூ கட்டுற நூலில் மஞ்சளை நல்லா தடவி காய வச்சுட்டு இப்போ கட்டினீங்கன்னா ஓகே. சின்ன கட்டி மாதிரி பொட்டலம் மாதிரி குண்டாக கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வைங்க. பொட்டு வச்சுட்டு திரும்பியும் கொஞ்சம் வாசனை திரவியத்தை மேலே ஊற்றிடுங்க. கம கமன்னு இருக்கணும். அது இவ்வளோ தான் தயார் பண்ணி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ, இஷ்ட தெய்வங்களில் எந்த கடவுள் உங்களுக்கு பிடிச்சாலும் சரி, குலதெய்வமாக இருக்கட்டும், அல்லது வந்து உங்களுக்கு விநாயகராக இருக்கட்டும், முருகராகட்டும், சிவனாக இருக்கட்டும், பார்வதி, யாரை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி ஒரு பூஜை பண்ணிக்கிங்க. பூவை போட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு, இந்த மாதிரி என் கையை இந்த சொத்து பத்திரம் என் கையை விட்டு போகிற மாதிரி இருக்குது, அல்லது பணம் கையை விட்டு போகிற மாதிரி இருக்குது, அல்லது நகையோ ஏதோ ஒன்று கையை விட்டு போகிறது, ஏதோ ஒன்று போகுது, அதுக்கு தான் இதை பண்ண போகிறோம். அப்போது அது மாதிரி போகக்கூடாது, இந்தாங்க எனக்கு இதை காப்பாற்றி கொடுங்க நல்லா வேண்டி நினச்சி கொண்டு போய் நம்ம சொத்து இருக்குன்னா சொத்து பத்திரம் இருந்தால் பத்திரத்தோடு சேர்த்து வைக்கலாம், நகை இருந்தால் நகையோடு சேர்த்து வைக்கலாம், அல்லது பணம் இருந்தால் பணத்தோடு சேர்த்து வைக்கலாம், இல்லை அதுக்கான பில்லு இருந்தால் பில்லோடு சேர்த்து வைக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லைப்பா, மனசில் தான் நினைக்க முடியுது, மற்றபடி டாக்குமெண்ட்ஸாக நம்மகிட்ட எதுவும் இல்லைன்னா சாமிக்கிட்ட வச்சு ஒரு பொட்டு வச்சு ஊதுவத்தி காட்டி நல்லா வேண்டிக்கிட்டு இருங்க. அது என்ன பண்ணணுன்னா, ஆனால் ஏதாவது ஒன்றுன்னா அந்த ஒன்றை தான் வேண்டணும், 50 விஷயத்தை வேண்டக்கூடாது. அப்படி வேண்டிங்கன்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் நல்லாயிருக்கும். நம்ம நினச்சதை வந்து காப்பாற்றி கொடுக்குற சக்தி இதுக்கு உண்டு. இது பழங்கால முறை தான், இது புதுசு இல்லை, பழங்கால முறை. ஒரு எளிமையான ஒன்று, நல்லாவும் இருக்கும். தக்க வச்சுக்கிறது இது ஒரு பெரிய விஷயம். ஒரு முயற்சியாக நம்ம பண்ணி பார்க்கலாம். பணம், நகை, இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் இன்னும் வரக்கூடிய வீடியோவில் இதே மாதிரி மூலிகைகளை வச்சு செய்கிறது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.